இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி மூன்று, மேலும் நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஓர் உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலியடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்ட தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விடும் விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்ட தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்ட தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்டத் தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள் நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார், உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல் ஆயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும். அவ் அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள் வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய திராட்சை தோட்ட உவமையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணத்தை முன்னறிவிக்கிறார். திராட்சை தோட்ட உரிமையாளருடைய மகன் அறுவடை காலத்திலே வந்து கேட்கிற பொழுது, இதோ திராட்சை தோட்ட ஊழியர்கள் உரிமையாளரின் மகனை ஊருக்கு வெளியே, திராட்சை தோட்டத்திற்கு வெளியே இழுத்து சென்று கொலை செய்வார்கள். இயேசு கிறிஸ்துவை எருசலேம் ஊருக்கு வெளியாக கல்வாரி மலையிலே கொலை செய்து போட்டார்கள். இனி எல்லாம் நமக்கு சொந்தம், நாம் மட்டுமே இந்த மக்களை தலைவராக இருந்து ஆட்சி செய்யலாம் என்ற எண்ணத்தில் இயேசுவை ஊருக்கு வெளியே இழுத்துச் சென்று அடித்து நொறுக்கி கொலை செய்தார்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ இந்த உலகம் ஆண்டவருடைய திராட்சை தோட்டம். எல்லா உயிர்களையும் படைத்தவர் ஆண்டவர். நமக்கு இந்த உலகம் சொந்தம் அல்ல. நாம் ஒரு பயனாளி, நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். கடவுள் நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் எல்லா உயிர்களையும் பொறுப்போடு நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக, இந்த நிலத்தை பண்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிலத்தை நம்மிடத்திலே ஒப்படைத்திருக்கிறார். ஆனால் இன்று நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? சுயநலத்தோடும் பேராசையோடும் இயற்கையை கொள்ளையடிக்கிறோம். ஒருவரை கொலை செய்தாவது நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். பிறருடைய பெயரை கெடுத்தாவது நாம் பதவியை, அதிகாரத்தை பிடித்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறோம். அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள நமக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. எனவே நாம் பணத்தை தவறான வழியிலே சேர்த்து வைக்கிறோம்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தின் மனிதர்களை நாம் எளிதில் ஏமாற்றி விடலாம். ஆனால் நம்மை படைத்தவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவரிடத்திலே நிச்சயமாக நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். திராட்சை தோட்ட உரிமையாளரிடத்திலே நாம் நிச்சயமாக கணக்கு கொடுக்க வேண்டும். இந்த உலகத்திலே தீமை ஆட்சி செய்வது போல, தீமை நன்றாக செழித்து வளருவது போல நமக்கு தெரியலாம். என் அன்பார்ந்தவர்களே, ஒரு நொடி பொழுதிலே ஆண்டவர் நினைத்தால் இதையெல்லாம் உடைத்து எறிந்து விடக்கூடும். இதோ இந்த உலக மனிதர்கள் நேர்மையோடும் உண்மையோடும் நீதிக்காக போராடக்கூடிய நம்மை புறக்கணித்திருக்கலாம், நம்மை காயப்படுத்தி நம் பெயரை கெடுத்து கொண்டிருக்கலாம். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்தின் மூளைக்கல்லாயிற்று என்று சொல்லும்படியாய் ஆண்டவர் நம்மை மூளைக்கல்லாக உயர்த்துவார். பேராசையோடு சுயநலத்தோடு மனிதர்கள் இன்று நம்மை அடக்கி ஆண்டு கொண்டிருக்கலாம். எல்லாவற்றிற்கும் ஒரு மாற்றம் வரும். ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் நம்மிடத்திலே இருக்கிறது. ஆண்டவர் அந்த ஞானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த உலகத்திலே நாம் ஒரு பயனாளி, நாம் பயணம் செய்யக்கூடிய ஒரு பயணி. நமக்கு எல்லாம் சொந்தமல்ல. எனவே பேராசைப்படாதீர்கள். இந்த நொடிப்பொழுதிலே நாம் இறந்து போய்விட்டால், இதோ நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய பணமோ, நாம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய நகையோ, சொத்தோ, வீடோ, நம்முடைய குடும்பமோ நம் பின்னால் வரப்போவது கிடையாது. பின்பு ஏன் இந்த பேராசை? பின்பு ஏன் நாம் பதவி, பணம், புகழ் என்று ஓடிக்கொண்டிருக்கிறோம்? ஆண்டவர் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுவோம். நமக்கு ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்றால் அதிலே நீதியோடும் உண்மையோடும் இருப்போம். நாம் ஒருவர் மற்றவருக்கு ஒரு காவலாளியாக இருக்க வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நான் நன்றாக இருக்கிறேன், ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்கள் இதோ வறுமையில் இருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் முன்னேறி இருக்கிறோம், வசதியோடு இருக்கிறோம் என்ற இருந்து இருப்பது எதற்கு? அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு உதவாத உங்களுடைய பதவியும் பொறுப்பும், அவர்களுக்கு பயன் கொடுக்காத உங்களுடைய வருமானமும் உங்களுடைய உழைப்பும் வீணிலும் வீணாய் போய்விடும். எனவே நாம் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்திற்கு நன்றி சொல்லுவோம். நாம் ஆசியாக மற்றவர்களுக்கும் இருப்போம், நம்மோடு இருப்பவர்களுக்கும். இதோ கடவுள் நமக்கு எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். நாம் பல நேரங்களிலே சுயநலத்தோடு அதை தவறாய் பயன்படுத்தி இருக்கிறோம். நம்முடைய நன்மைக்காக மட்டுமே சுயநலத்தோடு நாம் இருந்திருக்கிறோம். அந்த பேராசை சுயநலங்களை எல்லாம் விட்டுவிட்டு இதோ ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாக பொறுப்புள்ளவர்களாக இருப்போம். ஆண்டவரிடத்திலே நாம் கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம் மத்தியிலே இருக்கட்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும். ஆன்மீகத்தை கற்றுக் கொடுங்கள். இதோ ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரை ஏமாற்ற முடியாது. நாம் நீதியோடும் உண்மையோடும் இருக்க வேண்டும். நாம் நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டும். எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்மை அனுப்பி இருக்கிறார் என்பதை சொல்லிக் கொடுங்கள். என் அன்பிற்குரியவர்களே, இதோ இந்த தவ காலத்திலே நல்லதொரு மனமாற்றத்திற்கு உங்களை உட்படுத்துங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய உழைப்பை ஆசிர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களை படைத்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் எங்களிடத்திலே ஜெப உதவியை கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே தேர்வு எழுதக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. உம்முடைய ஞானத்தினால் இவர்களை நிரப்பும். எந்தவித பயமுமின்றி சோர்வுமின்றி ஆண்டவரே இவர்கள் தேர்வை நல்லபடியாய் எழுதவும் வாழ்விலே வெற்றி பெறும்படியாகவும் ஆசிர்வதியும். மன தைரியத்தை நீர் இவர்கள் கொடுப்பீராக. உடைய உழைப்பை ஆசிர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலே நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நம்முடைய பிள்ளைகள் விடுதலை பெறும்படியாய் இவருடைய உழைப்பை ஆசிர்வதியும். நல்லதொரு வேலை வாய்ப்பை கொடுத்து பொருளாதார நலன்களால் இவர்களை நிரப்புவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மன்னிக்கவும் தேவையான மனநிலையை தருவீராக. நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணத்தை தாரும் ஆண்டவரே. பல நேரங்களிலே சுயநலத்தோடும் பேராசையோடும் இருந்திருக்கிறோம்.
ஆண்டவரே, நான் எனது வாழ்ந்த இந்த தருணங்களுக்காய் மன்னிப்பு கேட்கிறேன். எங்களை மன்னியும், மன்னியும் ஆண்டவரே. நீ வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் பொறுப்போடு நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை எல்லாம் பயன்படுத்தி இறையாட்சியை கட்டி எழுப்பும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ அந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் ஆண்டவரே நீர் நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எந்த விபத்தும் எந்த தீய எண்ணங்களும் எந்த போதை பழக்க வழக்கங்களும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே அரணும் கோட்டையுமாக இருந்து உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இந்த ஜெப வேளையிலே யாரெல்லாம் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேருக்கும் உம்முடைய அருள் ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கட்டும். அவர்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் அவர்களுக்கு கைகூடும்படியாக நீரே அவர்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமீன்.